ஆக்டர் சித்தார்த் சார் ஒரு மூவில சொல்லியிருப்பாரு, நாட்டோட லட்சணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்களோட வீட்டுக்குள்ள போக தேவையில்ல, ரோடு சொல்லிடும் நாட்டோட லட்சணத்தை.
ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் உயர்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறதே வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மக்கள் எவ்வளோ வேகத்தில் போகிறாங்க, எவ்வளோ நேரத்தில் போகிறாங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மக்கள் பொருட்களை வந்து எவ்வளோ நேரத்தில் அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு பொருளாதாரத்துடைய ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இதுக்கு முன்னாடி சீனாவுடைய ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயின் முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பர் ஹவரில் போகிற ட்ரெயினை பற்றி நம்ம வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது
Welcome back to our channel Tamil Traveler. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சைனா ரோடு இந்தியா ரோடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க யூடியூப் சேனலில், எதுக்கு சைனாவையும் இந்தியாவையும் வந்து கம்பேர் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ நம்ம எதுவும் வந்து அதிகமாக கம்பேர் பண்ணவே கிடையாது. நம்ம இங்கே இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் தான் வந்து நம்ம வந்து சுற்றி காமிச்சிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம கம்பேர் பண்ணி தான் போட போகிறோம். நிறைய அரசியல்வாதிகள் ஸ்டேட் லெவல் ஆகட்டும் நேஷனல் லெவல் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இந்த மாதிரியான நாட்டோட தான் இந்தியா வந்து கம்பேர் பண்ணி போட்டுட்ருக்காங்க. நாம் ஏன் அந்த மாதிரி நாட்டோட கம்பேர் பண்ணி போடணும்? சைனாவோட கம்பேர் பண்ணால் தான் இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா மக்கள் தொகையிலையும் வந்து சைனா தான் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இப்படி கம்பேர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சைனா வந்து கம்பேர் பண்ணி போடுறோம். இன்றைக்கி நம்ம கம்பேரிசன் எது பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ரோடை தான் கம்பேரிசன் பண்ண போகிறோம். China road, India road. India ரோடை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். சைனா ரோட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல். இது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோடு அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு ஞாபகம் வர்றது சைனா சொங்கிங். சைனா சொங்கிங்கோட ரோடு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலையுமே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. சைனாவில் ரோடுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இங்கே ரோடு டிராஃபிக் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலைன்னா என்னென்ன தண்டனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். சைனாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோமீட்டருக்கு ஹைவே இருக்குது. கடைசி ஒரு வருஷத்தில் மட்டும் நாலாயிரம் கிலோமீட்டர் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. சைனாவில் இருக்க ஒரு லாங்கஸ்ட் ஹைவேன்னு எடுத்துட்டிங்கன்னா தோங்ஜியாங் டு சான்யாவில் இருக்க ஐயாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வந்து நீளம் கொண்ட இந்த ஹைவே தான். நாம் இப்போ ரோட் சைடில் தான் போகிறோம். ரோட் சைடு போகிறப்ப அந்த ரோடெலாம் வந்து எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, இந்த ரோடை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுங்க.
நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம். வீட்டிலேருந்து கிளம்புறப்பயே நாங்கள் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மட்டும் இந்த மாதிரியான ரோடுகள் வந்து கிடையாது. சைனாவில் இருக்க எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரியான ரோடு தான் இருக்கும். நம்ம அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து ரோடோட கனெக்ட் ஆகிட்டோம். இந்த ரோட்டில் கனெக்ட் ஆனதுமே பாருங்கள், இது வந்து நடந்து போகிறதுக்கான ரோடு, இது வந்து சைக்கிள் ஸ்கூட்டி போகிறதுக்கு, இந்த சைடில் வந்து கார்லாம் போகிறதுக்கு, கார் பஸ்லாம் போகிறதுக்கு. இந்த ஸ்கூட்டிலாம் வந்து அதில் நம்மளால் ஓட்ட முடியாது. இங்கே சைனாவில் இருக்க ரோடு பார்த்தீங்கன்னா express way, national highway, provincial road, country roads, urban roads, mountain roads, இந்த மாதிரி வந்து பத்து வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்று நம்ம போக போக பார்க்கலாம்.
சைனாவில் இங்கே ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு வந்து லைசன்ஸ் எடுக்க தேவையில்ல. ஸ்கூட்டி ஓட்டணும் அப்படின்னா ஹெல்மெட் போட்டிருக்கணும். அதுவும் ஸ்கூட்டியில் வந்து ரெண்டு பேர் மட்டும் தான் போக முடியும். ரெண்டு பேருமே வந்து ஹெல்மெட் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இந்த ஸ்கூட்டியில் ஓட்டுறவங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டி அப்படிங்கிறனால லைசன்ஸும் கிடையாது. இதுவே நம்ம வந்து ஹை ஸ்பீடு ஸ்கூட்டிலாம் எடுக்கிறோம், பெட்ரோல் போட்டு ஓட்டுற மாதிரி ஸ்கூட்டி, இல்லை hundred kilometre per hour, sixty kilometre per hour போகிற மாதிரி ஸ்கூட்டிலாம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம லைசன்ஸ் வாங்கணும். இப்போ நாம் எடுத்திருக்கிற ஸ்கூட்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பெர் ஹவரில் போகிற ஸ்கூட்டி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதனால் இதுக்கெல்லாம் நம்ம லைசன்ஸ் எடுக்க தேவையில்ல.
இந்த பிரிட்ஜ் பாருங்க, இதுவும் வந்து கார் போகிற பிரிட்ஜ் தான், ஹை ஸ்பீட் ட்ரெயின் போகிற பிரிட்ஜ் கிடையாது. இந்த மாதிரி கார் போகிற பிரிட்ஜே பார்த்தீங்கன்னா சைனாவில் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பிரிட்ஜ் இருக்கு. சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற பிரிட்ஜு, நகரங்களில் இருக்க பிரிட்ஜு, இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பிரிட்ஜ் இருக்கு இங்கே சைனாவில். எல்லா பக்கமும் பாருங்க, ரோட்ல நீங்க எந்த பக்கம் எந்த ரோடுக்கு போனாலும் வந்து இந்த மாதிரி மரங்களை பார்க்கலாம்.
சைனாவில் டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்கிறேன். இங்கே சைனாவில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டவே கூடாது. வண்டி ஓட்டினாங்க அப்படின்னா, கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட லைசன்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ்க்கு வந்து கட் பண்ணிடுவாங்க. த்ரீ இயர்ஸ் அவங்க வந்து வண்டி ஓட்டவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் குடிச்சிட்டு அவங்க ஆக்சிடென்ட் ஏதாவது பண்ணிட்டாங்க, ஆக்சிடென்ட்ல ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவங்களோட ஃபேமிலிக்கு சம் காம்பன்சேஷன் கொடுக்கணும், அவங்க ஜெயிலில் இருக்கணும், லைஃப் லாங் அவங்க வந்து வண்டி ஓட்டவே முடியாது. இந்த மாதிரி நிறைய இருக்குது.
கரெக்டாக பாருங்க, இங்கே சைனாவில் கேமராவை பற்றி நான் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். கேமராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு நாலு கேமரா அப்படின்னு முதற்கொண்டு அவ்வளோ கேமரா இங்கே சைனாவில் இருக்குது. கவர்மெண்ட் கேமரா மட்டும், ரோடுக்கு வந்து டிராஃபிக் கேமரா ஆகட்டும், இல்லை வேறு எங்கேயாவது போனால் அந்த சிசிடிவி செக்யூரிட்டி கேமரா ஆகட்டும், எல்லாம் ஊருப்பட்ட கேமரா இருக்குங்க. இப்போ இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ரோடு கேமரா ப்ளஸ் அந்த லைட்டிங் தான் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவும் பாருங்க, ஸ்கூட்டி போகிறது, இந்த பக்கம் வந்து நடந்து போகிறதுக்கான ரோடு. வர்றப்பயே நீங்கள் பார்த்தீங்களா, நிறையா ரோட்டில் வந்து மரம்லாம் வச்சுருந்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அந்த மரத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி இன்னொரு பக்கம் நடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல பாருங்க இன்னைக்கு எவ்வளவு மரம் நட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மரங்கள் வந்து இங்கே நட்டிருக்காங்க.
இந்த மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற இடத்துல வந்து வேற இடத்துல வந்து ம வளர்ந்தது. அந்த மரத்தை வேரோட இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், வேரோட எடுத்துட்டு வந்து இங்கே நட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாருங்க, இப்போ விண்டர் காலம் அப்படிங்கிறதுனால இப்போ நட்டு வச்சுட்டு இன்னும் ஒரு ஆறு மாதம் போச்சு அப்படின்னா இந்த மரம் எல்லாம் பெருசாயிடும். பெருசாயிடுச்சு அப்படின்னா இந்த இதெல்லாம் வந்து எடுத்துருவாங்க. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மரத்துக்கெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஆல்ரெடி ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வச்சது. இப்போ நல்லா ஃபுல்லாக வளர்ந்துருச்சு, அதனால் அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மரம் பாருங்க, இந்த மரத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த மரம்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, எடுத்துட்டாங்க. இந்த மரத்தெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க, காத்தடிச்சா கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்காங்க சப்போர்ட்டுக்கு. இங்கெல்லாம் மரத்தை வெட்டினாங்கன்னா அந்த மரம்லாம் வீணாகாதுங்க. வீணாகாமல் இருக்கிறதுக்கு வேரோட பிடுங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சிருவாங்க. நீங்கள் ஸ்கூட்டியில் ட்ராவல் பண்ணுறவங்களே முக்கால்வாசி பேர் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் போவாங்க. ஹெல்மெட் போடலினாலும் வந்து ஃபைனு நூறு ஆரம்பி கட்டணும். நானே ஹெல்மெட் போடாமல் போய் ரெண்டு டைம் நான் ஃபைன் கட்டியிருக்கேங்க. இந்த ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ரெண்டு டைமுமே பார்த்தீங்கன்னா நூறு நூறு ஆரம்பி தான். நூறு ஆரம்பினா நம்ம காசில் ஒரு ஆயிரத்தி இரநூறுபா வருது. இப்போ நம்ம ஒரு பிரிட்ஜ் மேலே ஏறி இருக்கோங்க. இந்த பிரிட்ஜ் மேலே கூட பாருங்க கேமரா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் ஒரு கேமரா இருக்கு, இந்த சைட்லேயும் ஒரு கேமரா இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறது நீங்க எல்லாமே ரோடை பாருங்க, ரோடு எந்த அளவுக்கு கிளீனா இருக்குன்னுட்டு. எவ்வளோ கிளீனா இருக்கு பாருங்க ரோடு. ரோடு கிளீன் பண்றவங்க சின்ன சிகரெட் பட்டு இருந்ததுன்னா கூட எடுத்துடுறாங்க, அந்த அளவுக்கு கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ரோட்ல போறவங்க கார்ல போறவங்க கீழே வந்து து குப்பை தூக்கி போட்டு போறது கிடையாது.
சப்போஸ் நம்ம கார்ல போறவங்க எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டிக்கு இல்லை ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு போய் குடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கார் எடுக்க முடியாது. பட் அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, தாஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. இங்க சைனால வந்து டிடி ஆப் இருக்கு, அதில் நம்ம கார் புக் பண்ணிக்கலாம். இந்த தாஜின் ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் புக் பண்ணோம் அப்படின்னா ஒருத்தர் வருவார், வண்டியை ஓட்டிட்டு ஒரு சின்ன வண்டியை ஸ்கூட்டி மாதிரி இருக்கும். அந்த ஸ்கூட்டியை வந்து நம்ம கார்லேயே போட்டுட்டு நம்ம காரையும் நம்மளே வந்து பிக்கப் பண்ணிட்டு நம்ம அட்ரஸ்ல போய் இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கு தனியாக அவங்களுக்கு வந்து நம்ம பே பண்ணோம். அதில் நம்ம லொக்கேஷன் நம்ம போட்டோம் அப்படின்னாவே, நம்ம டிடியில் போட்டோம் அப்படின்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து டென் ஆர்எம்பி இருக்கிற மாதிரி அதுவும் வந்து ஒரு அமௌண்ட் காட்டும். அதை வந்து நம்ம பே பண்ணோம் அப்படின்னா நம்மளை போய் இறக்கி விட்டுருவாங்க. ஸோ எந்த அளவுக்கு பாருங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சிஸ்டம் வந்து நம்ம ஊரில் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னால வந்து நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ஆப்ஷன்லாம் நம்ம சைனா இந்தியாவில் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா செம சூப்பராக இருக்கும். இங்கே நிறைய பாலங்கள்ல, இங்கே நான் இருக்கிற இடம் மட்டும் கிடையாதுங்க, இங்கே சைனாவில் நிறைய பாலங்கள்ல இந்த மாதிரி கொடிகளை வந்து படர விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
எல்லாமே பாருங்க, இங்க இருக்கிற பாலங்கள்ல ஃபுல்லா வந்து மேலையெல்லாம் கொடிகள் இருக்கு. எனக்கு இதுக்கு என்ன காரணம்ட்டு இது வரைக்கும் தெரியல. இந்த வீடியோ பாக்குறவங்க யாருக்காவது எந்த காரணத்தினால இந்த கொடியெல்லாம் வந்து பாலத்துல படர விட்டுருக்காங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பாருங்க, ஃபுல்லா பாருங்க, இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வரைக்கும் ஃபுல்லா மரமா இருக்கு. பாலங்கள்லையும் ஃபுல்லா வந்து கொடியா படர விட்டுருக்காங்க. மேல பாலத்து மேலே பாருங்க பைப் கனெக்ஷன் இருக்கு. மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து இந்த பைப் வழியா வந்து கீழே வந்துடும். மேலே எங்கேயும் பாலத்துல தண்ணி நிக்காது, தண்ணி நிக்காது. பிளஸ் இங்க ஏதாவது பாலத்துல ஓட்டை இருந்து அந்த தண்ணி கீழே வர்றது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லா தண்ணியுமே பாத்தீங்கன்னா நேரா அந்த பைப் வழியே கீழே வந்துடும்.
சீன அரசாங்கம் சைனா மொபைல் நெட்வொர்க்கோட கொலாபரேட் பண்ணி நிறைய பிளேசஸில் ட்ரோன்ஸை வந்து டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பகுதிகள் இது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. சைனாவில் லைசன்ஸ் பாயிண்ட்ஸ் இருக்குங்க. நீங்கள் யாராவது வந்து டிராஃபிக் ரூல்ஸை வந்து மீறினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் டிடெக்ட் ஆகும். டோட்டலாக உங்களுக்கு பத்து பாயிண்ட் இருக்கும். அந்த பத்து பாயிண்ட்டுமே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் வந்து ரீஅப்ளை பண்ணி தான் வந்து நீங்கள் லைசன்ஸ் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் எந்த டிராஃபிக் ரூல்ஸை வந்து நீங்கள் மீறினாலும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் டிடெக்ட் ஆகி உங்களுக்கு வந்து இமேஜும் வந்துடும், பாயிண்ட்ஸும் வந்து கட் ஆகிடும்.
இப்போ நாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு மேம்பாலத்து பக்கம் தான் இருக்கோம். நாங்கள் இருக்க சிட்டியுமே வந்து ரொம்ப பெரிய சிட்டிலாம் கிடையாதுங்க. ஒரு சேலம் மாதிரியான ஒரு சிட்டின்னு வச்சுக்கலாம். அந்த சிட்டிலேயே பாருங்க, இங்கே ரெண்டு அடுக்கு பாலம்லாம் இருக்கு.
மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடை விட்டு நாம் வந்து கட்டாகி ஒரு ஊருக்குள்ளே நம்ம ரோடு என்ட்ரி ஆகிறோம். அப்படி என்ட்ரி ஆகிறப்ப பாருங்க கேமரா. இந்த இடத்துல பார்த்தீங்களா எத்தனை கேமரா. அப்படியே இங்கே பாருங்க, இங்கே எத்தனை கேமரா. இது ஆக்சுவலாக ஒரு கிராமத்துக்கு போகிற ரோடு.
ரோடு இவ்வளோ க்ளீன் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் மணி ரெண்டு மணிக்கு பாருங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வண்டி இருக்கும். தூய்மை பணியாளர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஹெவி டியூட்டி வண்டி மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரியான வண்டி சைனாவில் நீங்கள் சிட்டி சைடில் மட்டும் கிடையாது, கிராமப்புறங்கள்லையும் வந்து நிறைய வண்டிகளை பார்க்கலாம். சிட்டி சைடில் இன்னும் அதிகமாக இருக்கும். முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு ப்ரஷ் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே அந்த ரோட்டை வந்து க்ளீன் பண்ணுது. க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்கிற அந்த இலைகள், குப்பைகள் எல்லாமே வந்து சென்டருக்கு வந்துடுது. நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சக்ஷன் பைப் மாதிரி இருக்குது. அந்த குப்பைகளை எல்லாத்தையுமே வந்து ஷக் பண்ணிக்குது. குப்பைகள் எல்லாமே வந்து உள்ளே போயிடுது.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா அந்த சைட்ல இருக்கிற குப்பை எல்லாத்தையும் எடுத்துட்டு போகுது. செம சூப்பரான மிஷினுங்க. இங்க பாருங்க, முன்னாடி எவ்வளவு குப்பை இருந்தது, ஜூஸ் டப்பாலாம் இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து போட்டு போகுதுங்க. செம சூப்பரான இதா இருக்குங்க, வண்டியா இருக்கு.
உள்ளே போன குப்பை பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிரைண்டர் மிஷின் மாதிரி ஒரு கிரைண்டிங் மிஷின் இருக்குது. அது சவுண்ட் கேட்டுட்டு இருக்கு பாருங்க. அந்த கிரைண்டிங் மிஷினில் அந்த குப்பை எல்லாமே வந்து நல்லா கிரைண்ட் ஆகி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. குப்பையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுற பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ்க்குள்ளே அது எல்லாமே வந்து கொட்டிடுது. இந்த தளவுலேருந்து அந்த தளவு வரைக்கும் ஓட்டிகிட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது குப்பையை மட்டும் கலெக்ட் பண்ணலைங்க. குப்பையை கலெக்ட் பண்ணிவிட்டு பேக்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சிட்டே போகுது. வாட்டரும் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிகிட்டே போகுது. நடுவில் இருக்க அந்த டிவைடர் கம்பி பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து அது இடிச்சிருச்சு. ஒரு ரெண்டு கம்பி வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த ரெண்டு இது நீட்டமாக இருக்கிறது டேமேஜ் ஆகிடுச்சு. ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கு. இங்கே ரோடு க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மலாக காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வந்து ஒரு குரூப் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு மதியான டைம்லையும் கூட நான் சில டைம் பார்த்துருக்கேன், மணி ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஆளுங்க க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வந்து ஒரு குரூப் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. வண்டி ஓடுறதுமே வந்து இந்த டைமில் தான் வந்து ரெகுலராக ஓடிட்டு இருக்கோம்.
இங்கே ரோட்டில் சுத்தம் பண்ணுற ஒருத்தங்களை பார்த்தேங்க. ஒரு பாட்டி தான் அவங்க வேலை செய்கிறவங்க. உள்ளெல்லாம் இருக்க அந்த டிஷ்யூ பேப்பர் ப்ளஸ் அந்த கேனு இதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
காலையில் எட்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டு சைடில் இருக்க இந்த குப்பை குப்பை பாக்ஸில் இருக்க குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வண்டி ஒன்று வந்துருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இது பார்த்தீங்கன்னா நான் கண்ட்ரி சைடு கிராமத்து பக்கம் போனப்போ வந்து ஒரு ரோடு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ரோடு போட்டுட்டு அந்த சைடில் வந்து மழை தண்ணியெல்லாம் போகிறதுக்காக ஒன்று கட்டுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிஷின் இருக்குங்க. அதுக்குள்ளே ஜல்லி, மணல், சிமெண்ட் இதெல்லாம் போட்டுடுறாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அழகாக வந்து கட்டிட்டு வருது பாருங்க, எவ்வளோ சூப்பராக. வின்டர் டைம் ஆகட்டும், சம்மர் டைம் ஆகட்டும், எந்த காலமானாலும் இங்கே இருக்கிற மரச்செடிகளுக்கு வந்து கரெக்டாக தண்ணி விட்டுருவாங்க.
புதுசு புதுசாக வேலையெல்லாம் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சைனாக்காரங்க மிஷின் கண்டுபிடிச்சிடுறாங்க. இங்கே இருக்கிற அந்த டிவைடர்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்க எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷின். ஒருத்தர் வண்டி மட்டும் ஓட்டிட்டு போறாரு. ஓட்டிட்டு போகிறப்பே பாருங்க ப்ரஷ் வச்சு ஒரு மிஷின் அங்கே இருக்கிற டிவைடர்லாம் அழகாக க்ளீன் பண்ணிட்டு வருது. இதையெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் நம்ம ஊரில் எவ்வளவோ கொண்டுட்டு வர வேண்டியது இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் எது ஏதோ பிரச்சனைக்கெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு தான் தோணுது. சைனா வருஷத்துக்கு அவங்களுடைய ஜிடிபில இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து இந்த ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க. சைனாவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஜிடிபி கிட்டத்தட்ட நைன்டீன் ட்ரில்லியன் யூஎஸ்டி. இதுல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா point five trillion to one trillion வரைக்கும் சைனா ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக மட்டும் வந்து யூஸ் பண்றாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு china road, சைனா ரோடோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பத்தி நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் china road எந்த அளவுக்கு இருக்கு, சீனா அரசாங்கம் இந்த சைனா ரோடை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து டெவலப் பண்றதுக்கு எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. நம்ம நாட்டில் இந்த ரோடெல்லாம் வந்து இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ இருக்கிறது ஓகேவா, இல்லை இதை விட வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம அரசாங்கம் எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சைனா டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.